வணக்கம் நண்பர்களே! இப்போ நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்ட்டுக்கு 40 சதுரடி கம்மியாக இருக்குது. உள்கட்டுமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 576 சதுரடிங்க. பில்டப் ஏரியா 40 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாங்க, விலை பேசிக்கலாம். டபுள் பெட்ரூம் வீடு. இது தெற்கு பார்த்த வாசலாக அமைஞ்சிருக்குது. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 30 அடி ரோடுங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய ரோடாக வருது பாருங்க. இந்த மாதிரி பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாங்க. போர் இருந்தால் வந்துடுது. அது வந்து இந்த செப்டிக் டேங்க் போகிற ஜங்ஷனுங்க. ஏதாவது அடப்பு இருந்தாலும் ஈஸியாக வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் வச்சுருக்குறாங்க. இன்வெர்டர் வச்சுக்கிறதுக்கு தனியாக அங்கே ஒரு குட்டியாக ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இன்வெர்டர் வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி அருமையான ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் நல்லா இருக்குது. டோர் பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அருமையான தேக்கு மர பாலிஸு நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நேர்த்தியாக அருமையாக இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம்னா பாருங்கள், ஹால் சைஸ் வந்து 2 4 6 8 9 2 4 8 4 12 4 16 160 ஒரு 180 சதுரடி வரக்கூடிய ஹாலாக இருக்குது. பாருங்க, இப்படி வருது. இன்னும் வேலைகள் இன்னும் முழுமையாக நிறைவடையலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த டாய்லெட் சிங்க்கு இந்த இதெல்லாமே வந்து இன்னும் வேலைகள் இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. உங்களுக்கு வேணும்னா இந்தியன் டாய்லெட்டாக மாற்றணும்னு மாற்றிக்கிறலாம். இது வந்து ஒரு 85 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. 10க்கு 8.5. மேலெல்லாம் நல்லாயிருக்கு, டிசைன் நல்லாயிருக்கு. இப்படி வருது வீடு பாருங்க. இதில் வந்து கண்ணாடி ஒர்க்லாம் வந்துருங்க. இதில் லைட் வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி வருது. மேலே பாருங்கள், பால் சீலிங் நல்லா இருக்குங்களா? கிச்சன் பாருங்கள், ஒரு 60 சதுரடி இருக்கும். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. ஓடிஎஸ் அங்கே வெண்டிலேஷன் நல்லா இருக்குது. மேலே எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி வருது. இங்கே ஒரு பெட்ரூமு அதே சைஸ் தாங்க, 10க்கு 8.